திருச்சி மாநகரில் இன்டர்வியூவுக்கு செல்வதாக பெற்றோரிடம் கூறிவிட்டு சென்ற இளம்பெண் காப்புக்காட்டு பகுதியில் எரிந்த நிலையில் சடலமாக மீட்கப்பட்ட சம்பவம் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. த்ரில்லர் சினிமா பாணியில் அரங்கேறியுள்ள படுகொலை சம்பவத்தில் கொலையாளிகள் சிக்குவார்களா?
சைக்கோ படத்தில் வரும் இதுபோன்ற சம்பவங்களை நிஜ வாழ்க்கையில் பெரிதாக நிகழாது என பலரும் நினைப்பதுண்டு. ஆனால் சினிமா த்ரில்லர் காட்சிகளை விஞ்சும் வகையில் ஒரு கொடூரமான கொலை சம்பவம் திருச்சியில் அரங்கேறியுள்ளது. மகள் இன்டர்வியூவுக்கு சென்றிருக்கிறார் என நம்பி காத்திருந்த பெற்றோரின் தலையில் இடி வந்து இறங்கியது போல் மகள் கொல்லப்பட்டார் என்ற தகவல் கிடைத்து கதறி அழுதுள்ளனர். நேர்காணலுக்கு சென்ற இளம்பெண் காப்புக்காட்டில் உயிரிழந்து கிடந்த மர்மம் விலகுமா? பெரம்பலூர் மாவட்டத்தைச் சேர்ந்த தம்பதி அந்தோனி கலா. இவர்களுக்கு 2 மகன்கள், ஒரு மகள் உள்ளனர். இந்த தம்பதி திருச்சி மாநகர் சீனிவாசா நகர் பகுதியில் மகளின் படிப்பிற்காக வாடகை வீட்டிற்கு சென்றுள்ளார். தற்பொழுது மகள் மீரா ஜாஸ்மின் தனியார் கல்லூரியில் கடந்த ஏப்ரல் மாதம் MSc கணிதம் படிப்பை முடித்துள்ளார். இந்நிலையில் வியாழக்கிழமை காலை மீரா ஜாஸ்மின் பெற்றோரிடம் நேர்முகத் தேர்வுக்கு செல்வதாக கூறிவிட்டு சென்றுள்ளார். இரவு வெகு நேரமாகியும் வீட்டிற்கு வராததால் பதறிப்போன பெற்றோர் பல்வேறு இடங்களில் தேடியுள்ளனர். எங்கு தேடியும் மீரா கிடைக்காத நிலையில் பெற்றோர் அரசு தலைமை மருத்துவமனை காவல் நிலையத்தில் புகாரளித்தனர். புகாரின் பேரில் உடனே களத்தில் இறங்கிய போலீசார் மீரா ஜாஸ்மின் செல்போன் டவர் எந்த பகுதியில் இருக்கிறது என ஆய்வு செய்தனர். அப்போது சனமங்கலம் காப்புக்காட்டு பகுதியில் டவர் காட்டியதால் உடனே போலீசார் அங்கு சென்றனர். அங்கு அந்த பதைபதைக்கும் காட்சிகளை பார்த்து போலீசாரே சற்று அதிர்ந்து போயினர். சினிமா காட்சிகளில் வருவது போன்று இன்டர்வியூக்கு சென்ற இளம்பெண் உடல் முழுவதும் எரிந்த நிலையில் சடலமாக கிடந்தது கண்டு அதிர்ந்து போயினர். மீராவின் உடலை மீட்ட போலீசார் உடற்கூறு ஆய்விற்காக அரசு தலைமை மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். கொலையாளிகள் யார், எதற்காக கொலை செய்தனர் என்பது குறித்து அறிய போலீசார் விசாரணையை முடுக்கிவிட்டுள்ளனர். அரசு தலைமை மருத்துவமனையில் மீரா ஜாஸ்மின் உடலை பார்த்து அவரது தாய் கதறி அழுதது காண்போரை கண்கலங்கச் செய்தது. போலீசாரின் முதற்கட்ட விசாரணையில் அந்த பெண் கொலை செய்யப்பட்டு அதன் பின்னர் எரித்துள்ளனர் என்பது தெரிய வந்துள்ளது.
மேலும் இறந்து கிடந்த பெண்ணின் அருகில் 2 பீர் பாட்டில்கள் இருந்துள்ளன. அதன் மூலம் 2 இளைஞர்கள் இருசக்கர வாகனத்தில் அழைத்து வந்து அந்த கொலையை அரங்கேற்றியிருக்கலாம் என போலீசார் சந்தேகிக்கின்றனர். யார் அந்த கொலையாளிகள் என்பதை அறிய அப்பகுதி செல்போன் டவரில் பதிவான செல்போன் எண்களை போலீசார் ஆய்வு செய்து வருகின்றனர். இன்டர்வியூக்கு சென்ற இளம்பெண் காப்புக்காட்டு பகுதியில் எரிந்த நிலையில் சடலமாக மீட்கப்பட்ட சம்பவம் அப்பகுதியில் பெரும் பீதியை கிளப்பியுள்ளது.